என்னமா இது நாலு மாசமா பால் பணம் பாக்கி இப்படி பண்ணுங்கன்னா நாங்க எப்படி அம்மா குழைக்கிறது நீ சும்மா இறையா உனக்காவது நாலு மாசமா பாக்கி எனக்கு ஆறு மாசமா என் கடையில இருந்து அளந்து அளந்து கொடுத்து அரிசி பணம் பாக்கி இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா என் பலசருக்கு கடையே மூடிட வேண்டியதாம் இல்லையா பாக்கின்னு பல நீங்க வாயை பிறந்து கேட்கிறேன் நான் இந்த வீட்டுக்கு சொந்த காரணம் கேட்கிறதே மறந்துவிட்டேன் நேற்று ஒரு வருஷத்துக்கு வாரக பாக்கியா ஒரு வருஷத்துக்கு வாரக பாக்கி ஏமா என்னைக்கு தான் வர போறேன் உன்னை பாட வந்த நான் கேவலம் உப்ப புளி மிளகாய்க்காக கவலைப்பட்டார் அப்புறம் உன்னை யாரம்மா பாடுவது என்னும் நீ இருந்தால் நான் கண்டிப்பாக நேர்ல கண்ட மாதிரி என்ன வேகின்றிருக்கார் பாரதியார் கடவுளோட அந்த காலம் இப்ப களி முக்கி போயிடுதோன்னு காலை நேரத்தில் எல்லோரும் கடலில் நிறைந்த முகத்தோடு காட்சி அளிக்கின்றீர்கள் காலையில் எழுந்ததும் சூரியனை பாருங்கள் பாய்ந்து தெரியும் பறவை இனங்களை பாருங்கள் உள்ளம் தெளிவு பெறும் உடம்பில் தெம்பு வரும் முகத்தில் புதிய ஒளி பிறக்கும் உங்களுக்கு என்ன வேண்டும் தானே எல்லாம் அந்த பராசக்தி கொடுப்பாங்க கவலைப்படாதீங்க போய் பாருங்க என்ன வாடகை பணம் வேண்டுமோ வேண்டும் நான் கேட்கல பாரு கிழக்க சொல்லி அனுப்பி எவன்னாக்கு போடுது பராசக்தி ஏறையார் ஆயரே விழும் நிலையில் இருக்கும் இந்த வீட்டில் நானானதால் தைரியமாய்க்கு இருக்கின்றேன் எனக்கு நீர் தர வேண்டும் பாரதியார் பேசுறத கேட்டுட்டே இருந்தா பண்பு மறந்தே போறது குடும்ப பெரிசா எடுத்து ஒன்னா என்னமா நான் அரிசி இருந்தா நாளைக்கு திருப்பி கொடுங்க என்னமா இது வாடகை பணமும் வரல வாங்கின ரொக்கமும் கொடுக்கல சாப்பாட்டு நேரத்துல வந்து தேமேன்னு நிக்கிறேன் சரி என்னத்தை சொல்றது வாங்கிட்டு போங்கோ போச்சுக்காதீங்கம்மா நாளைக்கு கண்டிப்பா திருப்பி குடுத்துடுறேன் வரேன்மா உலகம் எப்படி இருக்கிறது கட்டாயம் நேற்று இருந்த இடத்துல இன்னைக்கு இல்ல அதை அரசியல் உலகத்தை பத்தி கேட்கிறேன் எனது நண்பர் தூத்துக்குடி சிதம்பரம் பிள்ளை விதேசி துணி எரிப்பு இயக்கத்தை நடத்தி சுதேசி கலை மூட்டி விட்டாராம் அந்த நெருப்பு சீக்கிரமே வெள்ளைக்காரர்களை வாட்டப்போவது நிச்சயம் நீர் மகா பாக்கியசாலி மொத்தம் பதிமூன்று குழந்தைகள் குழந்தைகள் கவலை தீர்க்கும் தெய்வங்கள் நம்ம குழந்தைகளா ஆஞ்சநேய சிரஞ்சீவியா இருக்கட்டும் பிள்ளைகளா உங்களுக்கு அடுத்த வாரம் புது சட்ட லட்டு மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வருவேன் இப்ப எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போங்க எங்க வீரர்கள் மாதிரி நிமிந்து ஜோரா போங்க ஓஹோ உங்களுக்கும் பசியா வேண்டாம் இதோ நானே தருகிறேன் நாம் இரண்டு பேர் தானே சாப்பிட முடியும் ஜீவன்கள் ஆனந்தமாக திண்ணுகின்றன செல்லம் மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசியும் செல்லும் பிச்சை எடுப்பதில்லை இந்த இயற்கையின் ரகசியங்கள் எல்லாம் நாம் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் செல்லும் நாம் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் நல்லா இருக்கு போங்க கோபித்துக் கொள்ளாதே என் துளவியை இந்த சொகத்தை விட்டு விடு தலையாகி நிற்பாய் சிட்டு குருவியை போல இந்த சிட்டு குருவியை போல விட்டு விடு தலையாகி நிற்பாய் சிட்டு குருவியை போல இந்த சிட்டு குருவியை

விடுதலை செய்யர்கள நீங்களும் இதில் கலந்து கொண்டீர்கள் சங்கா குழந்தைகளை எல்லாம் உன்னோடு கூட்டி வருவது தவறல்லவா தடுத்தாலும் இருக்க மாட்டேங்குது பிறவிலேயே குருடா ஆமாங்க சிறுவா உன்னுடைய பெயர் என்ன மாரிங்க! மாரி! நல்ல பெயர் நல்ல பெயர் ஏ ஆண்டவா இந்த பாலகன் மனதில் கூட தாழ்மை வளர்ச்சி உண்டாக்கி விட்டதே ஜாதியன் கொடிய விஷம் ஏய் தம்பி உனக்கு தாய் தந்தையில் இருக்கிறார்களா வீட்டில் செல்ல குழம்பு என் வீட்டில் செல்ல குழம்பு சேரியில உள்ள குழந்தைய வீட்டுல கொண்ட வச்சா ஊர்ல இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா ஊர் இந்த கொடுமையை ஒழிக்கும் வரை நாமெல்லாம் கண்ணிருந்தும் குருடர்கள் படித்திருந்தும் மூடர்கள்

துணி எரிச்சா சுதந்திரம் வந்துரும்னு நினைக்கிறாங்க இருக்கட்டும் இருக்கட்டும் ஆமா நம்ம துணியெல்லாம் எங்க வச்ச அதுவும் இறங்கி வச்சு பாத்தனாரு அந்த இடத்துக்கு அளவுக்கு ரியல்காமா போனேன் நானா போகலப்பா கூட்டத்துல இருந்து யாரோ ஒருத்தர் வந்து என்னையே சிங்கம் மாதிரி முறைச்சு பாத்துகிட்டு இருந்தாரு பாத்துக்கிட்டே இருந்தவரு என் கையில இருந்த துணி எல்லாம் வாங்கி நெருப்புல போட்டுட்டாரப்பா என்ன யாரோ வந்து அயோக்கியப்பய அவன அடையாளம் காட்ட முடியுமா ஓ அது எப்படிப்பா முடியும் கூட்டத்துல யாரோ ஒருத்தரே கண்ணமா இனிமே இனி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போக கூடாது வந்தே மாதம்னு கூச்சல் போடுற இடத்துல இந்த ஏத்து ஏகாமரத்தோட பொண்ணு நின்னதாக யாருக்காவது தெரிஞ்சா உடனே வேலை பண்ணிடும் என் தலைக்கே ஆபத்து வந்துரு ஆமா அப்படியாப்பா சரி சரி தூத்துக்குடிக்கு மாற்றி வந்ததே தப்பா போச்சு ஒழுங்கா ஸ்ரீவகுண்டத்துல இருந்து இருக்கலாம் எனக்கு குப்பிலத்தோட டூட்டி சீக்கிரமா சாப்பாடு ஊட்டுவான் கொஞ்சம் சரிங்க தா போட்டு வரேன் ஆமா காரணம் வருங்காலம் மாப்பிள கும்பலம் வாயை போடுறான் யானை பார்த்த மாமா அங்க புரிங்கும் <laughs> <laughs> <laughs>

பிள்ளை இல்லாத குறைக்கு உன்ன வச்சு வளர்த்ததுக்கு நீ செய்யற உதனையா mã இது இது சுத்த பைத்தியம்ப்பா இத பேச்சைய நம்பறீங்க பாத்தீங்களா மரியாதை இல்ல பேசற பய மோட மடப்பா சீக்கிரமா சாப்பாடு வந்து வா எனக்கும் சேர்த்து கொண்டு வா அம்முடே ம் ம் சேர்த்து கொண்டறே உனக்கும் ம்